ஒரு முக்கியமான தினமாகத்தான் இன்று எனக்கு இது இருக்கின்றது. ஏனென்றால் பாராளுமன்றத்தில் ஒரு புதிதான பாராளுமன்ற உறுப்பினராக வந்த பிற்பாடு நான் முதலாவது தனிநபர் சட்டம் மசோதாவை செயலாளர் நாயகம் அவரிடம் சமர்ப்பித்திருக்கின்றேன். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அக்கரப்பத்துக்கு வந்த பொழுது ஏறத்தாழ இரண்டாயிரத்தி பத் பதினோராம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட சவுதி அரசாங்கத்தின் முழு செலவால் வழங்கப்பட்ட சுனாமி வீடு திட்டம் ஜாதிக ஹெல உரிமைய தீகவாப்பி பன்சலை தன்னுடைய கையில் வைத்துக்கொண்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அதனை நடைமுறைப்படுத்த முடியாமல் முடக்கி வைத்திருக்கின்றது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினொன்று என்றால் ஏறத்தாழ பதினாலு வருடம் முடக்கி வைத்து அங்கே வீடுகளில் மரங்கள் வளர்ந்து உடைந்து போகின்ற ஒரு சூழ்நிலையில் இதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருந்த நேரம்தான் ஜனாதிபதி அவர்கள் அக்கரப்பத்துக்கு வந்து இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைப்பேன் என்று சொன்னார். இந்த வீடு திட்டம் கிழக்கு மாகாணத்தில் சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக வழங்கப்பட்ட வீடு திட்டம். அதில் முக்கியமாக நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் கல்முனை பிரதேசத்தில் அங்கே வாழ்கின்ற மக்களின் பத்து வீதம் மக்கள் உயிரிழந்தார்கள். பாதிக்கப்பட்ட நபர்கள் பெரும்பான்மையர்கள் முஸ்லிம்களாக இருந்த பொழுது அவர்களுக்கு வழங்க அண்ணா அண்ணா இருந்த பொழுதுதான் ஜேச்சு உடைய இன்ஸ்டிகேஷனில் வழக்கொண்டு போடப்பட்டு உயர் நீதிமன்றத்தில் அதை இடைநிறுத்தி அவர்களுக்கு அதை வழங்க முடியாது, பொதுவாக இந்த நாட்டில் இருக்கின்ற வீடற்ற மக்களுக்கு தான் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பை எடுத்து இந்த நாட்டில் இருக்கின்ற இன அடிப்படையில் எழுபது வீதம் பெரும்பான்மை சிங்களவர்களுக்கும் மற்ற முப்பது வீதம் தான் சிறுபான்மைகளுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கும் பொழுது இதை எப்படி நாங்கள் முகம் கொடுப்பது என்று தத்தளித்துக் கொண்டிருந்த பொழுது நான் இன்று அதற்கான தீர்வை கொடுத்திருக்கின்றேன். நுரைச்சோலை வீட்டு திட்ட விசேட விசேட சட்டம் ஒன்று நான் இன்று பாராளுமன்றம் முன் வைத்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் மற்ற சட்டங்களில் எது எவ்வாறாயில் இருந்தாலும் கூட இதற்கு முன்பு இருக்கின்ற நீதிமன்ற தீர்ப்பில் எப்படி இருந்தாலும் கூட வீட்டமைப்புக்கு அந்த வீடமைப்பு சம்பந்தமான அமைச்சருக்கு முடியும் இந்த வீட்டு திட்டத்தை உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்கான தீர்மானங்கள் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை பற்றி எந்த அச்சமும் இல்லாமல் செய்ய முடியும். பாராளுமன்றம் என்பதுதான் எல்லா சட்டங்களுக்கும் மேலாக இருப்பது. என்னால் கொண்டு வந்த இந்த நுரைச்சோலை வீட்டு திட்ட விசேட விதி விதானம் உள்ள இந்த சட்டத்தை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.